இதோட காலி காலி ஓட்டை ஆயிடுது. இது முடியறக்குள்ளே வருமா அப்படிங்கிறது தெரியல. இல்லைன்னு வக்கிப்பிள்ளுக்கு சொல்லலான்ட்டு இருக்கிறேன். நான் சொல்லலான்னு சொன்னால் அவனா சேர்ந்துட்டு மழை வந்துடும் கம்முன்னு இருங்க, மழை வந்துடும் கம்முன்னு இருங்க அப்படின்னுங்காட்டி நானும் விட்டுறது. பார்ப்போம். இன்றைக்கி அண்ணன் புள்ள பெரிய புள்ள ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்ற போகணுங்க அத்தை முறைக்கு. அதனால் கிளம்பிட்டுருக்குறோம். பார்ப்போம். பாப்பாங்க 2 பேர்த்துக்கு லீவுன்னு யார் வராங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ரிலாக்ஸ் அப்படின்னா இவங்கள சொல்லலாம். கொஞ்சமாக ரொம்ப பிடிச்சிருக்குது இப்படி தொட்டு தொட்டு விளையாடுறது. போகலாம், கிளம்பியாச்சு. மணி இப்போவே 9 ஆகி போச்சு. 9:30 மணிக்குள்ள நல்ல நேரமாக என்ன பண்ண போகிறோம்னு தெரில. சின்ன பாப்பா அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டா பெரிய பாப்பா மட்டும் இருக்கிறான். இவன் மட்டும் எங்கேயுமே போக மாட்டேங்கிறான். நான் தான் என்ன பண்ணுறது? நானும் எங்கேயாவது போவோன்னா எங்கே போகிறா? ஸோ சாமி. காரில் பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க. அங்கே எந்த வீடியோ எடுக்கலிங்க, ட்ரெஸ் எடுத்தது மட்டும்தான் வீடியோவாக இருக்குது. கடையில் நான் யாருமே வரல. காலைல வலிக்குது. லிஃப்ட்டு ஒர்க் ஆகுது. 3வது மாடியாமா, முதல் ஒரு மாடி ஏறி முடிச்சுக்கிறேன். கால் வலிக்குது. நம்மளுக்கு மாடியாக இருக்குன்னா செட்டே ஆகாது. இல்லை நல்லா இருக்குல்ல? Family super family. Readymade section வந்துட்டோமா. அவங்க காரை நிறுத்திட்டு வரேன்னு போயிட்டாங்க. நான் போயிட்டு எனக்கு பிடிச்சிருந்த மாதிரி, எனக்கு தெரிஞ்சு நான் இதுதான் ஃபஸ்ட் ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரில. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு மேட்சிங் தேடிட்டுருக்கேன். இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சைக்கிளுக்கு பூட்டு போட்டிருக்காங்க. ஒரே நிமிஷம், சைக்கிளுக்கு எப்படி பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சைக்கிளுக்கு சங்கிலி போட்டு பூட்டி வச்சுருக்காங்கடா. அங்கேருந்து 11 மணிக்கு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் தங்கச்சி வீடு வந்து கோழி இருக்குது பிடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு முட்டை கோழி, முட்டை வைக்கிற கோழியெல்லாம் வேணாமாமா. அதனால் போண்டா கோழியும் நாட்டுக்கோழி 3, போண்டா கோழி 3 பிடிச்சிட்டு வந்தாச்சு. அதான் பிடிச்சிட்ருக்காங்க. எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னா தோப்புல தங்கச்சி வீட்டில் போண்டா கோழி பிடிச்சிட்டு இருக்கிறோம். ஐயோ அழகு கோழி வந்துட்டு இருக்குது, வருது வருது. ஆ நீக்கி வைக்கலையா தம்பி? ஓடுற தம்பி.
என்னைக்குமே ஏனம் இல்லாத கேனன்.
ஆறு எனக்கு ஏனங்கிறீங்களா?
ஏனம் இல்லைன்னா
சும்மா
அட பாத்திரம் இல்லாதவன் கேன, அது மாதிரி அந்த எதுக்கு தேவையான பொருள்.
என்னைக்குமே ஏதோ ஒரு பொருள் பேசுறது அப்படியே போடுங்க.
சரிங்க.
நீங்கள் பேசியிருக்கிறீங்க, அங்கே ஒரு பக்கம் வாயாச்சிட்டு இருக்கிறீங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? இவன் படம் மாட்டேன்.
பாருங்க எந்த நிலமையில் இருக்குன்னு தெரில. பிடிக்க பிடிக்கவே தாங்க முடியல. ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் அழகாக படுத்துருக்குறாங்க. நினச்ச அளவுக்கு மோசம் இல்லை. பயங்கரமாக எடுத்து உள்ளே விட்டு கேட்டுக்கிட்டு வர்றப்பவே கதமந்த கதமந்தான் ஒரு மாதிரி இச்சு புச்ச கச்சமுச்சன்னு இருந்தது. It's good. Bonda கோழி 3, நாட்டுக்கோழி 3 நல்லா அடிச்சுக்கிறாங்க. போண்டா கோழிக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒரு கூண்டு மாதிரி போட்டு அது போண்டா கோழி சேவலை நூட்டலாம் அப்படின்ட்டு முட்டைக்காக ஒரு ஐடியாவில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. முதல்ல அவுத்துட்டு தண்ணி வச்சு சோறு போடுவோம். நம்ம சோறுனா அரிசி போடுவோம், கம்பு போடுவோம், அதோடு சரி. அவங்க தீவனமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஐயோ ஐயோங்கிறாங்க. ஓகே டன், பார்ப்போம். அந்த கோழி உள்ளே போய் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க பார்க்குது. ஊர்லேருந்து கொண்டு வந்ததுங்க. இன்றைக்கி தான் இந்த கூண்டில் போட்டு அடைச்சாச்சு. இதில் தான் கூண்டு வைக்கலான்ட்டு இருக்கிறோம். இன்னும் ஒன்றும் ரெடி பண்ணல. வைப்போம், ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். ஏய் தள்ளி விட்டுட்டா, ஏய் கருவாட்டுட்டா, தண்ணி அங்கே இருக்குது. ஓ குண்டால் ஊற்றி வச்சுருக்குது. போண்டா கோழி, போண்டா போண்டா சேவலோட போண்டா கோழி. சேவல் நம்மகிட்டே இருந்ததுங்க. நாட்டுக்கும் போண்டாக்கும் பிறந்தது, பொரிச்சது. அதனால இவங்க ரெண்டு பேரும் தான் நீ அடுத்த வாரத்தில் செய்யலான்ட்டு இருக்கிறேன். இனி என்ன பண்ணுவோன்னு தெரியல. செய்கிற மாதிரி இவங்க தான் இருக்காங்க. சரி, எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். போண்டாவும் சரி வேண்டாம். தண்ணி குடிக்கிறாங்கோ. தண்ணி வந்து குடிச்சு முடிச்சிடுச்சு. கீழே குடிச்சிக்கலாங்க, ஆனால் குடிக்கல. பரவாயில்ல, டப்பி வச்சு டப்பியில் குடிக்குது. மண்டையை பொழக்குது வெயில். அடடடடா, இன்ன வெயில்னே சொல்ல முடியாது. துண்டு போடுறதுக்கு மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ பீஸா செஞ்சேங்க, செமையாக இருந்துச்சு. ஒரு வீடியோ கூட எடுக்கல. ஃபஸ்ட்டு பீஸா எப்படியோ ஃபஸ்ட் பீஸாக்காரர் தப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது பீஸா அனு, ஃபஸ்ட்டு பீஸா ரக்ஷாக்கு. அந்த பீஸை சாப்பிட்டாங்களா மேடம்? அப்புறம் என்னாச்சு, ரெண்டாவது பீஸா எப்படி வைக்கணும் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஊட்டி வரிக்கு மாதிரி இருக்குன்னு அவங்க அப்பா பெருமையாக சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த பீஸா வேகவே இல்லை. இது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜருமே தெரியாமல் படு பயங்கரமாக போயிட்டுருக்குது பீஸா. வீடியோ எடுக்கணும்னே தோணல. அது வேண்டாம் வெறுப்பா புள்ள பெற்று காண்டாம இருக்கான்னு பேர் வச்ச மாதிரி நிஜமாலுமே அது நீ ஓடிஜி வாங்கியிருந்தேன்னா நானு நானு நானுன்னு சண்டை போட்டிருப்பேன். இப்போது எல்லா பழியும் தூக்கி அது மேலே போட்டு அவரை தலையை உருட்டிகிட்டு இருக்கிறேன்.
என்னாலே முடியல, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செஞ்சு பொருள் வீணாக போனாலும் பரவாயில்ல, மனசு எவ்வளோ வருத்தப்படுது, வேதனைப்படுது, அதுக்கான டைம் வேஸ்ட்டு. மனசு, மனுஷனோட மனசு தான் எனர்ஜி வேஸ்ட்டாக போயிடுது. எனக்கு அதுதான் பிரச்சனை, பெரிய டார்ச்சர் ஆகுது. அதுக்குள்ளே அக்கா தங்கச்சி சண்டை கட்டி, தங்கச்சி அழுது, நான் அவளை ஒரு கை நொட்டி, எல்லாம் தேவையா தேவையா தேவையா? எதாக இருந்தாலும் கம்முன்னே இருந்துக்கணும்னு தோணுது. நம்மளுக்கு தெரிஞ்சதை மட்டும் செய்யணும், தெரியாதெல்லாம் தேவையே இல்லாமல் மூக்க நுழைக்கக்கூடாது. இது என்னத்துக்கு இப்படி கேட்டேன்னா இனி என்ன என்ன பண்ணுறதுனே எனக்கே தெரியல. எனக்கு அவ்வளோ கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. கம்முன்னு விட்டுருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் தான் இப்படி பண்ணுறனோ அப்படின்னு என்னை நானே அடிச்சுக்கணும்னு தோணுது. கம்முன்னு இருந்திருந்தா அது ஒரு 11,500 ரூபாய் என்னமோ மிச்சமாயிருக்கும். டென்ஷன் ஆகுது, டென்ஷன். அது கற்று முடிக்கிறக்குள்ளே நான் ஒரு வழி ஆயிடுவேன். அது இருக்குது இருக்குதுன்னு அது ஒரு மன உளைச்சல், செஞ்சு அதை வச்சிருக்கிறான்னு ஒரு மன உளைச்சல், பொருள் வேஸ்ட் ஆகுதுன்னு ஒரு மன உளைச்சல், எத்தனை மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த மைக்ரோவேவ் அவன் என்ன பாடுபட்டு என்கிட்ட அவ்வளோ பட்டு பயங்கரமாக இருக்குது. கோயில் நோம்பு சாட்டிட்டாங்க. நோம்பு சாட்டியாச்சா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறேன் இனிமேல் தான். ரசம் சாப்பாடு சண்டே அன்னைக்கு இதெல்லாம் அதிசயமாக தான் இருக்கும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். எப்பயாவது ஒரு நாளைக்கு அப்படியே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் எல்லாமே காலி ஆயிடுச்சு, ஃபுல்லாக காலி, ஃபுல்லாக காலி. இந்த பக்கம் எடுத்து போட்டு இது பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற படுதாவை தான் கொண்டு போய் முட்டை கோழிக்கு போட்டாச்சு, போண்டா கோழிக்கு. அப்புறம் என்னங்க, இப்படி தான் போகுது சண்டே. பயங்கர ட்ராஜுரியாகவே போகுது. அவள் பார்க்குறா எனக்கு தட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. மழை வந்துச்சுன்னா எல்லாம் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை இப்போதைக்கு எங்கேயாவது டிமிக்கிக்குது கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, எங்கெங்கேயோ பேயுதாமா, பெய்ய மாட்டேங்குதே நம்மளுக்கு மட்டும். என்ன செய்யறது? சரி பார்ப்போம், எதுவும் நடக்கட்டும். முட்டை முட்டை நாட்டுக்கோழி இல்லை, பிராய்லர் கோழி முட்டை விட்டுருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். ஒரே நிமிஷம் எடுக்க போறேன் நான். விட்டுட்டாங்கோ. இவங்க என்ன பண்ணுறாங்க? இவங்க என்ன முட்டைக்கே வரலையாமா, இவங்க மட்டும் முட்டைக்கு வந்துட்டாங்களாமா. ஏன் முட்டை போண்டா, எந்த முட்டை போண்டா விட்டேன் தெரியலையே. முட்டை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். அழகு புள்ள குண்டுமணி, ஏ குண்டழகி, அழகு குண்டு.
ஓ ஓ என்னடே உன் வாரிசு, வாரிசு இல்லை, உன் வம்சம் எவ்வளோ பெருசு இருக்குது, நீ எவ்வளோ குண்டா இருக்கிற. ஓ ஓ இந்த வீடு உனக்கு பிடிக்கல இல்லை, நீ அங்கே ஜாலியாக சுற்றிட்டு இருந்திருப்ப. நோ வே, இங்கே நான் உன்னை போட்டு அடைக்க போகிறேன், பார்ப்போம். என் செல்ல குட்டி அம்மா தண்ணினா குடிக்கிறதே இல்லை. கொஞ்சம் அவங்க அம்மாவுக்கு தவிடும் இவளுக்கு உப்பும் போட்டு வச்சேன். இங்கே வாருங்களேன் வயிற்ற, எப்பா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வயிறு இருந்ததே இல்லை இவளுக்கு. திருட்டு புள்ள, ஏ திருட்டு புள்ள, செம்ம வயிறு, இவங்க அம்மா வயிறு மாதிரியே ஆயிடுது. மண்டத்தலைச்சி.